ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாவதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐக்ரீவா முபாஸ்மகி. இப்போ வந்து சில பேர் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல, ஆரம்பத்துலேருந்தே கஷ்டம், எந்த இடத்துலாம் கஷ்டம், எந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து ரொம்ப வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணுறது வந்து பித்ரு சாபங்கள். இறந்த முன்னோருடைய சாபம் வந்து ஒரு குடும்பத்தில் இருந்ததுன்னா அது முன்னுக்கு வரக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து இறந்த கன்னி ஒன்று இருந்ததுன்னா அது வீட்டில் இருக்கிற கன்னிக்கு கல்யாணம் பண்ண விடாமல் எந்த அளவுக்கு தடங்கல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தடங்கல் பண்ணும், வாழ்க்கையில் முன்னுக்கு. ஸோ இந்த அகால மரணம் அடைஞ்சவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஆக்சிடெண்ட் ஆகி இறந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்து குடும்பத்தில் பண்ணின்னு தான் இருப்பாங்க. ஸோ இந்த பித்ரு சாபத்தை வந்து இருக்கும். வயசானவங்க வந்து சில பேர் வந்து கடைசி காலத்தை கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுடுவாங்க, அவங்கள்ட்ட சாபத்தை வாங்கிடுவாங்க. கடைசி காலத்தில் யார் சாபம் கொடுக்குறாங்களோ அந்த சாபம் வந்து நேரடியாக பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ வந்து இதுக்கு என்ன பண்ணணும்னா, திலா ஹோமம்னு ஒன்று இருக்குது, ராமேஸ்வரத்தில் பண்ணுவாங்க. வந்து திலா ஹோமம்ன்றது நெல் எள்ளு கலந்து பண்ணுவாங்க. அது வந்து திலா ஹோமம்னு சொல்லி ஒன்று பண்ணி சிராத்தம் தர்ப்பணம் அதில் எல்லாமே வந்துடும், எள்ளு தர்ப்பணம் எல்லாம் வந்துடும். கடைசியாக அது எல்லாத்தையும் கொண்டு போய் கடலில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இந்த கடலில் ரிசீவ் பண்ணுறது வந்து பித்ருலோகத்தில் அதிபதி யாருன்னு சொன்னால் கருடன். கருடன் வந்து ரவுண்டப் பண்ணுவார். கருடன் ரவுண்டப் பண்ணிட்டார்னா, நீங்கள் போடும்போது கருடன் வந்து வந்தார்னா நீங்கள் சொல்லலாம் பித்ருலோகத்துலேருந்து ஆள் வந்துட்டாங்க, நேரடியாக வாங்கிட்டு போகிறதுக்கு. ஸோ திலாபம் பண்ணால் தான் அந்த காரியங்கள் நிறைவேறும். பித்ரு சாபன்றது மிகப்பெரிய. நீங்கள் வந்து சில பேர் வந்து நான் வந்து பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறேன், பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்குறேன்னுவாங்க. பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்குறது, அகத்திக்கீரை கொடுக்குறதுலாம் நல்ல விஷயந்தான். ஆனால் பெரிய சாபங்கள், பெரிய விஷயங்கள்லாம் வந்து அதில் வந்து சால்வ் ஆகவே ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து இதுதான் மெயினாக பார்க்கணும். ரெண்டாவது வந்து பிரேத சாபம்னு ஒன்று இருக்குது. இந்த பிரேத சாபம் வந்து ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது வந்து வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு குடும்பத்தை முன்னுக்கு வரடாமல் எந்த அளவுக்கு அமுக்கணுமோ அந்த அளவுக்கு அமுக்கிடும். அந்த பிரேத சாபம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இறந்த பாடியை வச்சுக்கின்னு பண்ணுவாங்க. கடைசி காலத்தில் பண்ணால் அந்த கடைசி காலத்தில் சாப்பாடு போடாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பிரேதமாக வந்து வீட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு வீட்டில் வந்து எந்த காரியமும் பண்ண விடாம பண்ணுவாங்க. இதை வந்து மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகத்தை போட்டு அந்த ஸ்புடம் போட்டிங்கன்னா அந்த கிரகம் வந்துடும். அந்த கிரகத்தை பார்த்து தான் நீங்கள் அந்த பிரேத சாபம் எப்படி வேலை செய்யுது, அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்க முடியும். ஸோ அந்த பிரேத சாபம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரேத சாபத்தை வச்சு நிறைய காரியங்கள், பிரேத சாபத்துக்கு உங்களுக்கு நிறைய இதெல்லாம் பண்ணுறாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுறாங்க.
யமனுடைய கோயில் எந்தெந்த இடங்கள்ல இருக்கோ அந்தந்த இடங்கள்லாம் பிரேத சாபத்துக்கு நிவர்த்தி பண்ணலாம். பாபநாசத்தில் பிரேத சாபத்துக்கு நிவர்த்தி பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டாவது விஷயம். இது வந்து இதை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சரியும். பிரேத சாபத்துக்கு மெயினாக வந்து இறந்தவங்க யாராவது இறந்தாங்கன்னா அவங்களுக்கு சவ அடக்கம் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கணும். உங்கள் செலவில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் கிளியர் ஆகும். ரெண்டாவது திங்ஸ் வந்து இறந்த உயிரினங்களை வந்து புதைக்கிறது. வீட்டு உள்ளே இறந்த உயிரினங்களை எந்த காரணத்தை கொண்டும் புதைக்கக்கூடாது. இறந்த உயிரினங்களை புதைச்சிங்கன்னா அது வந்து பிரேத சாபத்தில் வந்து வந்துடும். ஸோ அதால் இறந்த உயிரினங்கள் எப்போவுமே வந்து வெளியே இருக்கணும். வீட்டில் நாய் செத்து போச்சு வீட்டில் புதைக்கணும்னு போவாங்க. சில பேர் அந்த காலத்தில் வந்து தலைச்சம்பள்ளியை வெளியே வச்சிங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்லி தலைச்சம்பள்ளியை கூட வீட்டில் புதைப்பாங்க. அது வந்து நல்லது கிடையாது. ஸோ பிரேத சாபம் வந்து one of the main rule. அதுக்கப்புறம் வந்து நாகதோஷம், ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு வந்து இறந்த பாம்பு அடிக்கிறது, இறந்தவங்களை இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ராகு கேது தோஷங்கள் வரும். இந்த ராகு கேது தோஷங்கள் வந்து சாதாரணமாக நிறைய இருந்தாலும் சில விஷயங்களை ரொம்ப கிளியராக பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்காது. ராகு கேதுக்கு வந்து காளாஸ்திரி, திருநாகேஸ்வரம், ராமேஸ்வரம் இதெல்லாம் வந்து சில பரிகாரங்கள்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் அது திருநாரையூர் சிலர்கள்லாம் பண்ணுறாங்க. அதை பண்ணி அதை கிளியர் பண்ணி இது பண்ணலாம். ஸோ அது வந்து பெரிய இந்த ரெண்டு இதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய. மற்ற எல்லாமே வந்து எந்த கோயில் சொன்னாங்கன்னா அந்த கோயிலுக்கு இது பண்ணணும். ஸோ இந்த கர்ம வினைகள்லாம் எப்படி போகிறது, எதுவுமே பண்ண முடியல, என்னால் ராமேஸ்வரம் போக முடியாது, என்னால் திலாஹோமம் பண்ண முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னால் மாந்தி வந்து உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான்னு பாருங்கள். அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்கு அதிபதி, மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சித்தர்கள் இருக்காங்க. மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்கு எந்த சித்தர் இருக்கிறான்னு பாருங்க. அவருடைய சமாதி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதை தேடி போய் சமாதியில் போய் நீங்கள் பூஜைகள் பண்ணிங்கனாலும், நார்மல் பூஜை பண்ணாலே உங்களுக்கு தீபம் போட்டு பூஜை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து இருக்க, அதாவது கர்ம வினைகளை வந்து கடவுள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்கள் செஞ்ச பாவத்தை வந்து கடவுள்கிட்ட சொன்னாலும் அவருக்கு தெரியும் உங்களோட கர்ம வினைகளை என்னன்னு சொல்லி பண்ண மாட்டார். ஆனால் கர்ம வினைகளை ஏற்றுக்கொள்கிற ஒரே சக்தி யாருக்குன்னா சித்தர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களுடைய கோயிலுக்கு போய் சமாதிக்கு போய் நீங்கள் பூஜை பண்ணாதான் அது ரொம்ப. ஸோ உங்களுக்கு எந்த கிடைக்கல, எந்த சித்தர் எங்கே இருக்கிறா தெரியலனாலும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சித்தர்களுடைய சமாதியை வந்து மாந்தி எந்த நட்சத்திரம் நிற்கிறானோ அந்த நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் பூஜைகள் பண்ணாலும் சித்தர்களுக்கு அந்த கோயில் அந்த சித்தர் சமாதியில் போயிட்டு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணினாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிளியர் ஆகும். இது மூணு தான் மெயின் ரோல். இதில் வந்து இதுதான் எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பரிகாரங்களுக்கு இந்த தோஷம், மற்ற பரிகாரங்கள் சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். அது வந்து நீங்கள் எல்லாமே நார்மலாக வந்து ஜோசியர் சொல்லக்கூடிய எந்த பரிகாரம் பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இந்த பரிகாரங்கள் தான் ரொம்ப பெரிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் தான் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும். இந்த பரிகாரங்களுக்கு தோஷ நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும். பரிகாரங்கள் வந்து எப்போவுமே வந்து சூரியன் இருக்கும்போது தான் பண்ணணும். சூரியன் இருக்கும்போது பரிகாரங்கள் பண்ணாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் அந்த சூரியன் வந்து அந்த பரிகாரத்தினுடைய பலனை அவர் எடுத்துக்குவார். சூரியன் வந்து சாட்சியாக வச்சு பண்ணுவோம், சந்திரனை வச்சு பண்ணக்கூடாது. சந்திரனை வச்சு பண்ணுறதெல்லாம் வாழ்க்கையில் வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், கல்யாணம், சுப காரியங்கள் இதுக்கெல்லாம் பண்ணணும்னா நீங்கள் வந்து சந்திரன் இருக்கும்போது பண்ணணும். சந்திரன் இருக்கும்போதுனா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லா பண்ண கொடுப்போம். வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு சந்தனம் பரிகாரம், எல்லா பரிகாரமும் சூரியன் இருக்கும்போது தான் பண்ணணும். சூரியன் வந்து அஸ்தமிக்கிறது 2-1 மணிக்கு மேலே சூரியனுக்கு வந்து டவுன் டைம் கீழே இறங்கின்னு இருப்பார். அந்த நேரத்தில் பண்ண வேணாம். 1 மணிக்கு மேலே எந்த பரிகாரம் பண்ணாலும் அந்த பரிகாரங்கள் அந்த அளவுக்கு சரியாக வேலை செய்கிறது கிடையாது. ஸோ பரிகாரங்கள் எது பண்ணாலும் பண்ணி அதை வந்து முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம். பிரம்மாஸ்மி.